என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்வதற்காக இன்று உன் தாய் வராகி நான் வந்திருக்கின்றேன். கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். உன் வராகி உன்னிடத்தில் இனிமேல் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்பதனால் வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அப்படி என்ன நடந்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்டு என் பிள்ளை உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வராகி உன்னோடு பேசியிருக்கிறேன். நான் உன்னிடத்தில் ஏதாவது ஒரு இக்கட்டான நிலை வரும்போது மட்டும்தான் கைகூப்பி எதையாவது உன்னிடம் சொல்ல வேண்டிய நிலை வரும். அதுபோல இன்று இந்த நிலை வந்ததற்கு காரணம் நீதான். அப்படி என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வராகி உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி உடன் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்கு கிடைத்த மிக பெரிய தைரியமான விஷயம்தானே. ஆனால் அதையே நாம் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது. நமக்கு தெய்வங்கள் துணை இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நாம் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை நாம் நிச்சயமாக செய்துவிடக் கூடாது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை எல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா நிலைகளையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்க கூடாது. வராகி உன் வாழ்க்கையில் இதைத்தான் அதிகமாக எதிர்பார்க்கிறேன். உன்னை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த வராகி நானும் ஆசைப்படுகிறேன். என்னை நம்பி என் மீது அன்பு வைத்து என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை நீ என்றால் எந்த காலத்திலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்துவிட மாட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ கவனமாக இருந்து கொண்டிருப்பாய். வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்ற புரிதல் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுத்திருந்தாலும் கூட என் பிள்ளை அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய். எந்த நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த இந்த மனிதர்கள் நினைக்கிறார்களோ அந்த நிலையில் உனக்கு அதிகப்படியான காயங்களும் வந்து சேர்ந்து விட்டது. வராகி எல்லாவற்றையும் கவனித்த பிறகுதான் உன்னிடத்தில் நின்று இன்று பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் இன்று இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். வராகி இருக்கும் இடத்தில் வாழ்க்கையில் தோல்வியை பற்றி நீ நினைத்து வருந்தாதே.
தெய்வம் இருக்கும் நேரம் நமக்கு எப்பொழுதும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் எல்லா நிலைகளையும் நமக்கு புரிய வைக்கிறதா இல்லையா என்று நீ குழம்பி தவிக்கிறாய் அல்லவா? உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் நடக்கிறதா இல்லையா என்று சொல்லி என் பிள்ளை வருந்தி வேதனைப்படுகிறாய் அல்லவா? கலங்காதிரு, வருந்தாதிரு. உன்னை எப்பொழுதும் நான் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற சில விஷயங்கள் இருக்கிறது. சில புதிய உறவுகளும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம், ஒவ்வொருவரினுடைய உண்மையான முகத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. அவசரப்பட்டு சில காரியங்களை நீ செய்து விட்டாய். அவசரப்பட்டு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ என்னவென்று தெரியாமலே நடத்தி விட்டாய். சில நேரங்களில் தெரிந்தும் சில நேரங்களில் தெரியாமலும் சில விஷயங்கள் நடந்து விடுகின்றது. ஒட்டு மொத்தமாக உன் மீது பழி போடவும் முடியாது, ஒட்டு மொத்தமாக இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் ஒவ்வொன்றையும் வராகி உனக்கு நிச்சயமாக சொல்லி தந்து விடுவேன். வராகி இருக்குமிடம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் உன்னை மீட்டெடுக்க நான் முன்வந்து நிற்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னை கைகூப்பி கெஞ்சி கேட்கும் நிலைக்கு நீ தள்ளிவிடுவது நியாயமாகுமா? என் பிள்ளையே, வராகி ஒவ்வொரு முறையும் பல விஷயங்களில் உனக்கு எச்சரிக்கையினை கொடுக்கும் பொழுதெல்லாம் அந்த எச்சரிக்கையை தாண்டி ஒரு விஷயத்தை நீ உணர்கிறாய். அந்த எச்சரிக்கையை கடந்து இவன் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்பது போன்ற ஒரு எண்ணத்திற்குள் நீ வந்து விடுகிறாய். இது போன்ற எண்ணங்கள் எல்லாமும் உனக்கு இருக்கும் பொழுது, இது போன்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் பொழுது, இந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த வராகி இருக்கும் இடம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எப்பொழுதும் உருவாக்கி தரும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய தேவைகள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும். வராகி இருக்கும் மாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கே உரியதான பல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். என் குழந்தையே, துரோகம் என்றால் என்னவென்று முழுமையாக புரிந்து வைத்திருக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? வாழ்க்கையில் எந்த பக்கம் திரும்பினாலும் துரோகம் என்று முழுக்க முழுக்க அத்தனையையும் கற்ற பிள்ளை அல்லவா நீ? என்னுடைய பிள்ளை அப்படி இருக்கும் பொழுது இன்னமுமா நீ இந்த மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கின்றாய்? இன்னமுமா இந்த மனிதர்கள் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நீ எண்ணுகிறாய்? யாரும் உனக்கு அவ்வளவு எளிதில் எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தந்து விடுவதில்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற துரோகங்களை உனக்கு அடையாளப்படுத்திக் கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, எப்பொழுது நான் உன்னை விட்டு விலகி செல்கிறேனோ அப்பொழுது உன் பாடு திண்டாட்டமாக தான் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
எல்லா நாளும் வராகி என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முயற்சி செய். நீ செய்த துரோகம் ஒரு நாள் உனக்கு இன்னொருவர் செய்யும் பொழுதுதான் புரியும். நீ செய்தாய் என்று நான் சொல்லவில்லை, உனக்கு யார் செய்தாலும் அதுதான் நிலைமை. உனக்கு இன்று அவர்கள் செய்த துரோகத்தை எல்லாம் நாளை இதே போன்ற ஒரு துரோகம் நிச்சயமாக அவர்களுக்கு நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் ஒருவர் மிகப்பெரிய துரோகங்களை செய்து உன்னை காயப்படுத்திவிட்ட பிறகு மீண்டும் அவர்களை நீ எப்பொழுதும் நம்பக்கூடாத விஷயம் என்ன தெரியுமா? எத்தனை முறை அவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே. சாதாரணமாக மன்னிப்பு என்று சொல்லிவிடுவது மிகவும் எளிதான ஒரு விஷயம்தான். சங்கட்டப்படாமல் வெட்கப்படாமல் திரும்ப திரும்ப அந்த விஷயத்திற்காக இவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்றால் அந்த மன்னிப்பில் எந்த மதிப்பும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். மன்னிப்பு கேட்ட கையோடு அடுத்த வார்த்தை என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் உன்னால் தான் இது போன்று செய்து விட்டேன், நீதான் என்னை இது போன்று செய்ய வைத்து விட்டாய் என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அவர்களை முதலில் நீ உன் வாழ்க்கையை விட்டே துரத்தி அடிக்க வேண்டும். அதே நேரம் நான் கோபப்பட நீதான் காரணம் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால், அப்படி சொல்லி அந்த பிரச்சனையை திசை திருப்ப நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மன்னிப்பே கேட்கவில்லை என்பதுதான் அதற்கு அர்த்தமாகும். அவர்களை உடனே உன் வாழ்க்கையில் இருந்து கலட்டி விட்டுவிடு. மன்னிப்பு கேட்பவர்களிடத்தில் உடனே நிச்சயமாக ஒரு சின்ன உதவியை நீ கேட்டுப்பார். உன்னிடம் மனதார வந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறார் என்று வைத்துக்கொள். அவரிடத்தில் இருந்து ஒரு உதவியை நீ கேட்டுப்பார். மனசார மன்னிப்பு கேட்டிருந்தால் உடனடியாக ஓடி வந்து உதவி செய்திருப்பார்கள். இப்போது முடியாது, நான் பிறகு செய்கிறேன் என்று தட்டி கழிக்கிறார் என்றால் அவர் உன்னை ஏமாற்றுகிறார் என்பதுதான் அர்த்தமாகும். உன்னிடம் மன்னிப்பு கேட்ட கையோடு உனக்கு ஒரு உதவி செய் என்று ஒருவர் கேட்கிறார் என்றால், உனக்கே வேலை வைக்கிறார் என்றால் அவர் அவரினுடைய தேவைக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதை நீ மறக்க கூடாது. இது தெரியாமல் அவர்களை நம்பி நிச்சயமாக நீதானே முட்டாளாக மாறிவிடுகிறாய் என்பதை மறந்துவிடாதே. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எத்தனை முறை எந்த விஷயத்திற்காக மன்னிப்பு கேட்டாலும் இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ நம்பிவிடக் கூடாது. அவர்கள் கேட்கின்ற காரணம் நிச்சயமாக இது போன்று இருந்தால் வராகி சொல்வதை போல நீ புரிந்து கொண்டு அவர்களை அந்த இடத்திலேயே நீ ஒதுக்கி வைத்துவிட வேண்டும். தேவையில்லாமல் இவர்களையெல்லாம் தொடர்ந்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை.
உனக்கான நல்லது எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளதான் வேண்டும். வராகி இருக்கும் போது என் பிள்ளை இனிமேல் நீ கலங்காதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நம்பு. மற்றவர்களின் வார்த்தைகளை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நம்பிவிடக் கூடாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உனக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுத்துவிடக் கூடாது என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாய் ஆனால் அது போதும். எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். வராகி இருக்கும் போது இது போன்ற சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவாக மாற்றி இருந்தாலும் நிச்சயமாக இனி உனக்கு எந்த நிலையிலும் நன்மைகளை நடத்த விடாமல் இவர்கள் தடுத்து தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒன்றை நமக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது இதை எல்லாமுமே என் பிள்ளை நீ கடந்து நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். தெய்வம் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இடம் என்பதை மறந்து விடாதே. உன் வராகி நான் இப்பொழுது உன்னிடத்தில் இருக்கிறேன். இந்த வராகி நான் உன்னிடத்தில் இருந்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயத்தினால் சில விஷயங்களை நாம் நிச்சயமாக மறந்து விடுகின்றோம். எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொண்டு நாம் சரியாக வாழ வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சரியான புரிதலோடு நாம் நமக்கானவற்றை தெளிவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை மட்டும் உன்னிடத்தில் ஒருவர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த வராகி சொன்ன விஷயத்தை எல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு மன்னிப்பினை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவிற்கு நீ வரலாம். காரணம் இல்லாமல் எதையும் செய்து, காரணம் இல்லாமல் எதையும் புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ உன்னிப்பாக கவனித்து வாழத் தொடங்கு. இவர்கள் உன்னை எப்பொழுதுமே ஏமாற்றத்தின் பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இவர்கள் எப்பொழுதுமே உன்னை ஏமாற்றுவதற்காக தான் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். இது ஆரம்பத்தில் செய்யும் பொழுதே அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து அவர்கள் நிச்சயமாக செய்திருக்க மாட்டார்கள்.
ஆனால் எதையுமே இவர்கள் பெரிதுபடுத்துவதில்லை. உன்னுடைய கண்ணீரையும் அழுகையையும் மட்டும்தான் அவர்கள் பெரிதாக நினைத்தார்கள். உன்னை வேதனைப்படுத்துவதை மட்டும்தான் இவர்கள் பெரிதாக நினைத்தார்கள். வேறு எந்த விஷயங்களும் பெரிதாக இல்லை என்னும் பொழுது என் பிள்ளை இனிமேலும் இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடாதே என்றுதான் வராகி மீண்டும் மீண்டும் கேட்கின்றேன். நிச்சயமாக என் பிள்ளை அவமானப்பட்டுவிடக் கூடாது. தன்மானத்தை இழந்து இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்றால் அப்படி ஒரு விஷயம் உனக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் நிச்சயமாக இது உனக்கு என்ன நடக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள். எந்த நேரமும் நான் வருவேன் என்பதுதான் உண்மை. எல்லா நிலையிலும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதுதான் உண்மை. வராகி உனக்கு ஒவ்வொன்றிலும் என்னென்ன விஷயங்களை சரியாக செய்து கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாமும் நான் உனக்கு சரியாக தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. இந்த புரிதலோடு என் பிள்ளை நீ எப்பொழுதும் நல்ல மனநிறைவோடும் நம்பிக்கையோடும் இருந்து கொண்டே இரு. நீ சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள். ஏனென்றால் நீ சொன்னதையும் நீ செய்ததையும் மறந்துவிடு. மனிதர்கள் உன்னால் எப்படி உணர்ந்தார்கள் என்பதை ஒருபோதும் மறப்பது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு செயலால் கண்டுவிட்ட பிறகு அதை ஒருபோதும் இவர்கள் மறக்கப் போவது கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த இடம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடமாகவே இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசையும் கூட. எப்பொழுதுமே என் குழந்தை நீ ஆசைப்பட்டு நிற்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை தேடி வரக்கூடியது எல்லாம் என்னவென்று நீ மிக விரைவாகவே கண்டுகொள்வாய். வராகி கைகூப்பி கெஞ்சி கேட்டது எதற்கு என்று இப்பொழுதாவது என் பிள்ளை தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வம் ஒன்றை முன்னிறுத்தும் பொழுது அதில் உன் கவனம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை தான் நான் உனக்கு சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அது உனக்கு எப்பொழுதும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையாக மாற வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம்தான் பிறக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. இந்த நிலையிலும் நான் உன் தாய் வராகி உன்னோடு வந்து உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்களில் எல்லாம் நீ எப்பொழுதும் சரியான புரிதலை கொண்டு நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்களை நன்றாக கவனித்துப்பார். யாரிடம் அன்பிற்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறோமோ கடைசி வரை அவர்கள் அந்த அன்பை உனக்கு கொடுக்காமலேயே உன்னை விட்டு விட்டு போய்விடுவார்கள் என்பதுதானே உண்மை. இது உண்மைதானே என் குழந்தையே? சரியாக நீ தெரிந்து கொண்டு எதையும் சரியாக புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக மன நிறைவாக நீ வாழத் தொடங்கிவிடு. யார் இருக்கிறார்கள் என்று எல்லாம் நினைத்து ஒருபோதும் இனி கலங்காதே. உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும்படி எல்லா நிலையிலும் இருந்து உனக்கான வெற்றியை நான் கொண்டு வந்து தருகிறேன். உன்னுடைய வெற்றி என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. அதனை பெறுவது அல்லது பெறாமல் விட்டுவிடுவதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை எப்பொழுதும் நான் உண்மையான அன்போடு வரவேற்க காத்து கொண்டிருக்கும் அந்த நேரம், அந்த உண்மையான அன்பு எல்லாமுமே உன்னை விட்டு செல்லும் போது இத்தனை நாளும் இவர்களுக்காக நாம் செய்ததில் எந்த பலனும் இருக்கிறது என்பதை நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் நான் இருப்பேன், உன்னோடு எந்த தருணத்திலும் நான் வருவேன், உன்னோடு நான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் குழந்தையே, நேர்மையாக வாழ்பவனுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகள் அதிகம், விமர்சனங்கள் அதிகம். அதுபோல ஆண்டவனின் அருள் அதிகமாக இருக்கும் பிள்ளைகளுக்கு சோதனைகள் கொஞ்சம் அதிகமாக தான் வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்டவர்கள் கண்டதை பேசிவிட்டு போகட்டும். கடவுளின் துணை இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்பதை.
என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய தாயின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள் கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த தாயினுடைய சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் தாய் பார்த்து கொள்வார் என்று நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த தாய் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன்.
ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த தாயினை மனதார நினைத்து கொண்டு உன்னால் எல்லாம் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் தாய் எனக்கு துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டு தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எல்லா எண்ணங்களையும் எப்பொழுதும் நீ நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நேர்மறையாகவும் மிக அழகாகவும் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை அப்பொழுது மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதேனும் தவறான எண்ணங்கள் இருந்தால் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த தாயினை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து கொடுக்க போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று நீ யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படியும் நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறு செய்பவர்களை, துரோகங்களையும் செய்பவர்களை மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுடைய அந்த தவறினை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறினை செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள்.
எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இனி எல்லாம் நடப்பது நன்மையாகவே உனக்கு நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.